Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டிஃபன் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களா? சமையலெல்லாம் முடிச்சிட்டிங்களா? டைம் 12 மணி ஆயிடுச்சு. பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டுருப்பாங்க. நீங்கள்லாம் வீட்டில் இருக்க வேலையை பார்த்துட்ருப்பீங்க. நானும் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கிச்சனெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். அந்த நேற்று அந்த ஸ்டாண்ட் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன் இல்லையா, சின்ன ஸ்டாண்டு தான் அது. சரி, கிச்சனில் அந்த ஸ்லாபில் கொஞ்சம் ஃபேஸ் கொஞ்சம் இருக்கட்டும், ரொம்ப அடைச்ச மாதிரி இருந்துச்சு. அதை தான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் பாட்டிலெல்லாம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து இதில் போட்டுட்டு எல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த ஸ்டாண்டு தான் நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். கொஞ்சம் ஃபேஸ் இருக்கட்டும்ன்ட்டு. இதுக்கு கீழே வந்து அந்த ரெட் கலரு இது மாதிரி வச்சுருந்தேன்னா அது ரொம்ப இக்கட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, இது கொஞ்சம் சிம்பிளாக அப்படியே இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இதை இங்கே வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் க்ளீன் பண்ணுற வேலைலாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பாருங்கள், எல்லா பாட்டிலும் இந்த செல்ஃப்லேயும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இன்னும் இங்கே இருக்கிறதெல்லாமும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். மேலே இருக்கிறதும் கொஞ்சம் அப்படியே இது பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி தான் நம்ம இதுக்கு போகணும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு. எல்லாம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்துட்டு எல்லாம் ஃபுல்லாக கொட்டி எப்படி ஆர்கனைஸ் பண்ணி கொஞ்சம் நீட்டாக வைக்கலாம் அப்படின்ட்டு. நான் நீட்டாக தான் இருக்கும் எப்பயுமே என்னோடய வீடு. இருந்தாலும் வந்து நான் அப்பப்போ கொஞ்சம் இடத்த மாற்றி எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அப்பப்போ வைப்பேன். எனக்கு அப்படி தான் கொஞ்சம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் அப்பப்போ என்னோடய திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடம் மாற்றி அந்த மாதிரி அப்படி வைப்பேன். அதுக்காக இன்றைக்கி இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இந்த புல்லட் மிக்சியோட ஜாருங்க, அது அந்த எக்ஸ்ட்ரா ஜாரெல்லாம் வந்துச்சு பார்த்திங்களா, அதெல்லாமும் பாருங்கள் இந்த இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் இப்படி தான் வச்சுருக்கிறேன் நான் உள்ளார. ஏன்னா வெளியே வச்சா நம்மளுக்கு அந்த கொசு அது இதெல்லாம் வரும். அதனால் ஃபுல்லாக இதில் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. பாத்திரம்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். பாருங்கள், பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு. இப்போ அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் கமுத்து வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கணும். அது கொஞ்சம் வேலை இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் கடைக்கு போகிற வேலை இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய வந்து இப்போது முதல்லலாம் வந்து நிறைய வந்து அந்த அளவுக்கு நீட்டாக வச்சுக்க மாட்டாங்க வீடை. நான் சொல்கிறது வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. இப்போல்லாம் வந்து எப்படின்னா நிறைய வந்து நம்ம வீடியோ பார்க்குறோம், வீடியோ போடுறோம். அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு நிறைய பெண்களுக்கு அதனோட ஒரு ஆசை வருது, ஐயோ நம்மளும் இந்த மாதிரி நம்ம வீட்டை வச்சுக்கலாம், நீட்டாக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கு அப்படின்றதுனால இப்போ நிறைய வந்து நீட்டாக வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லா வீடுமே இப்போ பெரும்பாலும் நீட்டாக தான் இருக்குது. ஏதோ ஒரு சிலர் கொஞ்சம் வேலை இருக்கிறவங்க, குழந்தைங்கள வச்சிட்ருக்கவங்க, அவங்க வீடு கொஞ்சம் கசகசன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மற்றபடி எல்லாரோட வீடுமே இப்போது நீட்டாக இருக்குது. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, பாராட்ட தான் செய்யணும். அதை வந்து நம்ம ஏதோ ஒரு சிலர் தான் அப்படி வச்சுருக்காங்கன்றதுக்காக எல்லா பெண்களையும் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. எல்லா பெண்களுமே இப்போ வீட்டை நீட்டாக வச்சுக்கிறாங்க, எல்லாமே சாமி கும்பிட்றாங்க, எல்லா விஷயமுமே எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கு மெயினான காரணம் வந்து இந்த வலைதளம்னு சொல்லலாம். இதுவும் ஒரு முக்கியமான காரணம் தான். ஏன்னா இப்போ நிறைய வந்து எல்லாருமே இப்போ சேனல் வச்சுருக்காங்க, நிறைய வீடியோ போடுறாங்க. நம்ம வீட்டை காட்டும் போது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய மெனக்கட்டு நம்ம வீட்டை நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்றதுல கான்சன்ட்ரேட்டாக இருக்கிறாங்க. அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயந்தான். நீங்களும் இப்படி தான் எல்லாருமே வீட்டை வச்சிட்ருக்கீங்க. நானும் நிறைய வீடியோங்களை நான் பார்த்துருக்கேன். எனக்கும் இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஒரு இடத்த வந்து நம்ம நீட்டாக வச்சுக்கணுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். திடீர்னு யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாலோ இல்லை நம்ம யார் வீட்டுக்காவது போனாலோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடாது. ஓ பரவாயில்லப்பா நல்லா இருக்குது, நீட்டாக வச்சுருக்காங்க அப்படின்றது தான் நம்ம மைண்டுக்கு டக்குன்னு வருமே தவிர, ஐயோ என்னப்பா அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படி இருந்துச்சுப்பா, ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் நம்மளை பார்த்து யோசிக்கக்கூடாது. அதனால் எல்லாருக்குமே எல்லா பெண்களுக்குமே வீட்டை நல்லா வச்சுக்கிறீங்க, அதுக்காக என்னோடய பாராட்டுக்கள். ஓகேவா? இப்போ அடுத்த கட்டம் நான் குளிச்சுட்டு ரெடியாகி நான் கடைக்கு போகணும். எல்லாருக்கும் எப்படி சொல்கிறது, சரி இப்படி சொல்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Okay, bye.